வடக்கு பிரதேச செயலகத்தில் அந்த பிரதேச செயலகத்தினுடைய அதிகாரங்களை பறித்தெடுக்கின்ற செயல்பாடுகளுக்கு எதிராக கடந்த தொண்ணூறு நாட்களாக மக்கள் போராடி வந்திருக்கின்ற நிலையிலே இன்று தொண்ணூறாவது நாள் கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் இடைப்பட்ட மக்கள் பெருவாரியாக திரண்டு அந்த சம்பவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததோடு உடனடியாக கணக்காளர் நியமிக்கப்பட வேண்டும் என்பது உட்பட பல கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டங்களை நடத்தியிருந்தார்கள். இன்றைய தினம் அந்த இடத்துக்கு அரசாங்க அதிபர் வர வேண்டும் என்று எதிர்பார்க்கப்பட்ட போதும் அவர் அந்த இடத்துக்கு வருகை தரவில்லை. வேலைப்பளுவை காரணம் காட்டி அவர் அதை தவிர்த்திருந்தார். அதனால் ஒரு குழு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கலையரசன் மற்றும் சிவில் சமூக பிரதிநிதிகள் உட்பட ஒரு குழுவினர் இன்று வந்து இங்கே அவரோடு ஒரு சந்திப்பு நடைபெற்றிருந்தது. அந்த சந்திப்பிலே அந்த கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தினுடைய அதிகாரங்களை முடக்கி வைத்துக்கொண்டு கல்முனை தெற்கு பிரதேச செயலகம் தமிழர்களுடைய காணிகளை கபலீகரம் செய்கிற உறுதி காணிகள் கவர் கபலீகரம் செய்யப்படுவது மற்றும் அரச காணிகள் கபலீகரம் செய்யப்படுவது உள்ளிட்ட சகலவிதமான பிரச்சனைகளையும் சிவில் சமூக பிரதிநிதிகளும் கலந்து கொண்ட அனைவருமே அவருக்கு தெளி எடுத்து கூறி அந்த விடயத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்கப்பட்டது. ஆனால் அவரிடமிருந்து பொறுப்பான பதில்கள் எதுவும் கிடைக்கவில்லை என்பது எங்களை பொறுத்தவரையிலே ஒரு ஏமாற்றமான விஷயம். ஆனால் இறுதியிலே அவர் ஒரு விடயத்தை செய்வதாக தெரிவித்திருக்கிறார். அதாவது கடந்த இர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலே இந்த அலுவலகம் ஒரு உப பிரதேச செயலகம் என்று அமைச்சினால் அனுப்பப்பட்ட கடிதத்தை மீளப்பெற வேண்டும் என்ற கோரிக்கை எங்களுடைய தரப்பில் இருந்து முன்வைக்கப்பட்டிருந்தது. அந்த ஒரு கோரிக்கை கடிதத்தை இந்த கல்முனை வடக்கு சிவில் சமூகம் சார்பாக கேட்டுக்கொண்ட அடிப்ப அந்த கோரிக்கையை தான் அமைச்சுக்கு எழுவதா எழுதுவதாக குறிப்பிட்டிருக்கின்றார். அது தவிர எங்களுக்கு திருப்தி அடையக்கூடிய விதமாக இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். இன்று கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்திலே பாரி ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த மக்கள் தொடர்ச்சியாக தொண்ணூறு நாளுக்கு மேலாக சுழற்சி முறையிலான அந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இற்ற வரைக்கும் அந்த மக்களை அரச நிர்வாகத்தில் இருக்கிற எந்த ஒரு நிர்வாகியோ அல்லது அமைச்சின் செயலாளர்களோ வந்து சந்திக்கவில்லை என்ற ஒரு பெரிய ஒரு ஆதங்கம். இன்று அவர்கள் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட பொதுமக்கள் ஒன்று கூடி அந்த எதிர்ப்பை தெரிவித்தார்கள். ஏனெனில் இந்த வடக்கு பிரதேச செயலகத்திலே தொடர்ச்சியாக நிர்வாக ரீதியான அடக்குமுறைகளை ஏற்படுத்தி அங்கு வாழுகிற மக்கள் தங்களுடைய நாளாந்த நடவடிக்கைகளை கூட அரசினால் மேற்கொள்ளப்படுகிற ஊக்குவிப்பு கொடுப்பனவாக இருக்கலாம், அனைத்து நடவடிக்கைகளையும் முடக்குகிற ஒரு செயற்பாடை தெற்கு பிரதேச செயலகத்தில் இருக்கிற பிரதேச செயலாளர் கையாளுகிறார் என்ற விடயத்தை முன்வைத்து, அதனோடு நிர்வாக முடக்கல் நடைபெறுகிறது என்கிற விடயத்தினை முன்வைத்து அந்த போராட்டங்களை அவர்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த போராட்டத்தின் விளைவாக நாங்கள் இன்று எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவத்துக்குரிய கஜேந்திரகுமார், அதே போன்று எங்களுடைய சிவில் அமைப்புகளாக இருக்கிற எங்களுடைய சிவில் அமைப்பு உறுப்பினர்களும் அரச அதிபரை நாங்கள் நேரடியாக வந்து சந்தித்தோம். ஏனென்று சொன்னால் அந்த மக்கள் படுகிற துயரங்களை எம்மால் அனுமதிக்க முடியாது. அவர்களுக்கு ஒரு நீதியான நியாயபூர்வமான நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் வந்து உரையாடல்களை மேற்கொண்டோம். அரச அதிபர் அவர்கள் எமக்கு திருப்திகரமான பதிலை தரவில்லை. இருந்தும் ஒரு மனவேதனையான ஒரு விடயம், அந்த மக்களை இந்த அரசாங்கத்தில் இருக்கிற நிர்வாகிகளோ யாரோ வந்து சந்தித்து ஒரு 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 உத்தரவாதமான ஒரு கருத்தை முன்வைக்கவில்லை. அதுதான் நமக்கு மனவேதனையான விடயம். இந்த அம்பாறை மாவட்டத்திலே குறிப்பாக எங்களுடைய மக்கள் சொல்ல முடியாத துன்பங்களை அனுபவிக்கிறவர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய மக்களின் பிரச்சனைகளை எடுத்துரைத்தாலும் காதில் போடுவர்களாக எங்களுடைய இந்த நாட்டில் இருக்கின்ற நிர்வாகத்துக்கு பொறுப்பாக இருக்கிற பொது நிர்வாக அமைச்சர் கௌரவத்துக்குரிய பிரதமர் அவர்களோ அல்லது நாட்டின் தலைவர் அவர்களோ ஒத்துக்கொள்ளாத ஒரு நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலே இந்த கல்முனை வாழ் மக்கள் படுகிற துன்பங்களை துயரங்களை பார்க்கிற பொழுது இந்த நாட்டிலே எந்த பகுதியிலையும் நடைபெறாத ஒரு அடக்குமுறை திட்டமிட்ட முறையிலே நடந்து கொண்டிருக்கிறதை அனுமதிக்க முடியாது. இருந்தும் நாங்கள் சில கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறோம் அரசு அதிபரிடம். அந்த மக்களை நேரடியாக வந்து நீங்கள் சந்திக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அவர் இந்த மாச மாத முடிவில் அடுத்த மாத ஆரம்பத்தில் சந்திப்பதாகவும் அதே போன்று தன்னால் செய்ய வேண்டிய சில விடயங்களை செய்து தருவதாகவும் கூறியிருக்கிறார். அது எந்த அளவுக்கு எங்களுடைய மக்களுக்கு சாத்தியமாக போகிறதோ தெரியவில்லை. உண்மையிலே ஒரு அரச நிர்வாகி இந்த அரசு
வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் தற்போது அம்பாறை மாவட்ட செயலகத்திலே அம்பாறை மாவட்ட செயலாளரை சந்திப்பதற்காக இருந்து அந்த சந்திப்பு முறையிலே பேசிக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தினுடைய நிர்வாக உரிமைகளை முழுமை முழுமையாக பெற்றுக் கொள்வதற்காகவும் அந்த செயலகத்தின் மீது தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற அதிகார மற்றும் அரசியல் தலையீடுகள் அடக்குமுறைகளை நிறுத்த வேண்டும் என்று எங்களுடைய பிராந்தியத்திலே இருக்கின்ற அனைத்து சிவில் சமூகங்களும் இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்ற மக்கள் போராட்டமானது தொண்ணூற்றி இரண்டாவது நாளாக இன்றைய தினம் மூன்று மாத நிறைவையொட்டியதன் அடிப்படையிலே மிக பாரிய அளவிலே சுமார் ஐந்தாயிரத்துக்கும் அதிகமான பொதுமக்கள் ஒன்று திரண்டு வீதிகளை முடக்கி வீதி போக்குவரத்தை நிறுத்தி இருந்ததோடு அரசு அலுவலக கடமைகளை நிறுத்தி அரசுக்கு ஒரு பாடத்தை அல்லது அரசுக்கு ஒரு செய்தியை கூறுவதற்கான ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தார்கள். வெற்றிகரமாக அதை நடத்தியிருந்தார்கள். இருந்தாலும் அதிக நேரம் நாங்கள் போக்குவரத்தை முடக்க முடியாது என்ற அடிப்படையிலும் எங்களுடைய பொதுமக்கள் எங்களுக்கு வழங்குகின்ற ஒத்துழைப்பிலே எங்களுடைய மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காகவும் நாங்கள் சில தீர்மானங்களை போலீசாரோடு பேசி போலீசார் எங்களுக்கு அளித்த வாக்குறுதியின் அடிப்படையிலே அம்பாறை மாவட்ட செயலகத்துக்கு வருகிறது மாவட்ட செயலாளரை சந்திப்பதற்காக எங்களுடைய அஹ், போராட்ட ஏற்பாட்டு குழுக்களின் சார்பிலே அஹ், சில பிரதிநிதிகள் அழைக்கப்பட்டு இங்கே வருகை தந்திருந்தார்கள். அஹ், பல பொதுமக்களும் வருகை தந்திருந்தார்கள். அவர்களோடு ஒருவராக நானும் இந்த இடத்திலே வந்து மாவட்ட செயலாளரோடு சில விடயங்களை பேசியிருந்தோம். அதிலே தன்னால் அஹ், தீர்க்கக்கூடிய விடயங்கள் அல்லது கடந்த கால வரலாறுகள், அனுபவங்கள் மற்றும் எங்களுடைய நிலைப்பாடுகள் போன்ற பல்வேறு விடயங்கள் சுமார் இரண்டு மணி நேரம் நாங்கள் பேசியிருந்தோம். அதிலே அஹ், வருகின்ற மாத அஹ், முதல் வாரங்களிலே தன்னால் முடியுமான முயற்சிகளை எங்களுக்காக எடுக்க இருப்பதாகவும், அஹ், முடிந்தால் அந்த இடத்துக்கு வர இருப்பதாகவும், எங்களுடைய பொதுமக்கள் இளைஞர்களுடைய போராட்டத்தை அவர் மதிப்பதாகவும் கூறியிருக்கிறார். ஆனாலும் அவர்களுடைய பதிலிலே போதிய அளவு திருப்தி எங்களுக்கு இருக்கவில்லை. எங்களுடைய போராட்டம் தொடர்ச்சியாகவும் சுழற்சி முறையிலே இடம்பெறும், எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் வரை என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொள்கிறோம். நன்றி.